அனைவருக்கும் வணக்கம். தலைப்பை பாருங்கள், சிரிக்காமல் பாருங்கள். கொசுவுக்கும் எலிக்கும் கல்யாணம். அது பார்க்குறதுக்கே உங்களுக்கு ரொம்ப தமாஷாக இருக்கும், சிரிப்பாக இருக்கு இல்லையா? ஆமாங்க, இது மாதிரி ஒரு கதை எங்களுக்கு சின்ன வயசில் எங்கள் பாட்டி சொல்லி கொடுப்பாங்க. எப்போன்னா எழுபது எண்பதில். அப்போ வந்து கிராமத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிவி கிடையாது, ரேடியோ கிடையாது, ஒன்றுமே இருக்காது. அந்த கதை சொல்கிறதுக்குன்னு ஒரு பாட்டி இருப்பாங்க. அவங்க சாப்பிட்டுக்கிட்டு ஒரு பத்து மணிக்கு வந்து உட்காந்தாங்கன்னா, அல்லது ஒம்பது மணிக்கு வந்து உட்காந்தாங்கன்னா கதை சொல்லுவாங்க. நாங்கள் ஒரு எட்டு பேர் உட்காந்து அந்த கதை கேட்டுகிட்டு இருப்போம். அவங்க சொன்ன கதையிலேருந்து தான் நான் அந்த கதையை உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். கேட்குறது ரொம்ப இன்ட்ரெஸ்டான கதையாக இருக்கும், பார்த்துட்டே வாங்க.
ஆனால் அந்த கதையை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க, தொடர்ச்சியாக பாருங்கள். ரொம்ப கடைசி வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப சிரிப்பாகவும் தமாஷாகவும் இருக்கும். சின்ன பிள்ளைங்க நல்லா அந்த கதைகளை கேட்டுக்கிட்டு தூங்குவாங்க. கதை கேட்குற பழக்கம் இல்லை, இருந்தாலும் இந்த கதையை நீங்கள் இந்த குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இதை சொல்லி காட்டலாம். நீங்களும் அந்த கதை கேளுங்க. வாங்க, நம்ம அந்த வீடு எப்படிங்கிறத இந்த கதையோடு நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன், பார்த்துட்டே வாங்க. இப்போ ஒரு ஊரில் ஒரு கொசு ஒன்று இருந்துச்சு. இது எல்லோரும் சொல்கிற கதை தான். ஒரு ஊரில் ஒரு கொசு இருந்துச்சு. அந்த கொசுவோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே செத்துட்டாங்க. அப்போ அந்த கொசு என்னாச்சுன்னா ஒரு பதினாறு வயசு பதினாறு பதினேழு வயசு வரைக்கும் வளர்ந்துடுச்சு. வளர்ந்ததுக்கப்புறம் அதுக்கு கல்யாணம் பண்ணணும். அப்போ கல்யாணம் பண்ணும்போது அதுக்கு யாரும் இல்லை. அதனால் என்ன பண்ணுச்சுன்னா, அதுவே போய் கடைக்கு போயிட்டு ஒரு பதினாறு முழம் சேலை, சிரிப்பாக இருக்குது பாருங்கள், பதினாறு முழம் சேலை எடுத்து கட்டிக்கிச்சு. அது கட்டிட்டு உலக்க பார்த்துருப்பீங்க, அந்த காலத்தில் உலக்க வச்சுருப்பாங்க நெல் குத்துறதுக்கு. அந்த உலக்க சைஸுக்கு சடை போட்டிருக்கு. அடுத்தது குந்தாணின்னு சொல்லுவாங்க, உரல் உரல் சைஸுக்கு கொண்டை போட்டிருக்கான். அது மாதிரி பொட்டு வச்சதுன்னா தேங்காய் கொட்டாஞ்சி சைஸுக்கு பொட்டு வச்சுருக்கான். இதெல்லாம் வச்சுக்கிட்டு சடை பூச்சி போட்டுக்கிட்டு இப்போ கொண்டை போட்டுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு இப்போ சேலை கட்டிட்டு கை நிறைய வளையல் போட்டு காலில் க கம்மல் கொலுசு இதெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த வீதியில் நடந்து போயிட்டே இருக்குது. என்ன சொல்லிட்டு போயின்னா, என்னை யாராவது கல்யாணம் பண்ணிப்பீங்களா, என்னை யாராவது கல்யாணம் பண்ணிக்கிறான்னு கேட்டுகிட்டு போயிட்டுருக்கு. அப்போ என்னாச்சுன்னா, அந்த வீதியிலேருந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்தோடனே ஒரு நாய் வருது. நாய் வந்து கொசு கொசு எங்கே இவ்வளோ அழகாக போயிட்டுருக்க, நீ நல்லா ட்ரெஸ் பண்ணிகிட்ருக்கிற, இவ்வளோ அழகாக போயிட்டுருக்கே, என்ன காரணம் கேட்டுச்சு அந்த நாய். அது கொசு சொல்லிச்சு, என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு கேட்டுச்சு. ஓ, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னுச்சு. சரி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இப்படி கல்யாணம் பண்ணிட்டா நீ எனக்கு என்னென்ன செய்வ அப்படின்னு அந்த கொசு வந்து நாய்கிட்ட கேட்டுச்சு. அந்த நாய் சொன்னிச்சு, நான் என்னென்ன சாப்பிட்றேனோ அதெல்லாம் உனக்கு கொண்டு வந்து கொடுப்பேன். இந்த ரோட்டில் கிடக்கிறது அல்லது சின்ன குழந்தைங்க ஆகி போச்சுன்னா அதெல்லாம் நான் சாப்பிடுவேன், அதெல்லாம் உனக்கு கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொன்னிச்சு இந்த கொசுக்கிட்ட. அது கொசு சொன்னிச்சு, சே சே இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, ஒன்றும் எனக்கு பிடிக்கல, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் போடான்னு சொல்லிட்டு திருப்பி நடந்துகிட்டே இருக்குது. என்னை யார் கல்யாணம் பண்ணிக்கோ, என்னை யார் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து ஒரு பூனை வருது. பூனை வந்து கொசு கொசு என்ன இவ்வளோ அழகாக போயிட்டுருக்குற, என்ன காரணம்னு கேட்டுச்சு. நான் மாப்பிள்ளை பார்த்து போயிட்டுருக்குறேன் அப்படின்னு. கொசு இந்த பூனை சொன்னிச்சு, கொ கொசு கொசு நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னிச்சு. உடனே கொசு சொன்னிச்சு, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் எனக்கு என்ன செய்வ அப்படின்னு கேட்டுச்சு. அந்த பூனை என்ன சொன்னிச்சுன்னா, நான் வந்து வெளியில் போவேன், வாய்க்காலில் உட்காருவேன், அல்லது இந்த மாதிரி வயலில் கிடக்கிற நண்டு கொண்டு வருவேன், எலி அது கொண்டாந்து கொடுப்பேன், மீன் பிடிச்சி கொண்டாந்து கொடுப்பேன், அதெல்லாம் நீ சாப்பிட்லான்னுச்சு. சரி சரி எனக்கு இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது, ஒன்றும் எனக்கு பிடிக்கல, நீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொசு திருப்பி அந்த வீடு நடந்துகிட்டே இருக்குது. அதுக்கும் களைப்பாக போச்சு, இவ்வளோ தூரம் நடந்து வரோம்னு சொல்லிட்டு, சரி சரி என்னடா நமக்கு வாழ்க்கையே சரியில்லையே, நாய் வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கிறேன்னுச்சு, பூனை கல்யாணம் பண்ணிக்கிறேன், சரி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்குது. கொஞ்சம் தூரம் போன தூரம் ஒரு எலி வந்துச்சு. எலி வந்து கொசு கொசு என்ன எங்கே போயிட்டுருக்க இவ்வளோ அவசரமா அப்படின்னு கேட்டுச்சு. இல்லை நான் மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு இந்த கொசு சொன்னோடனே எலி சொன்னிச்சு, ஏன் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு கேட்டுச்சு. சரி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ கல்யாணம் பண்ணால் என்ன எனக்கு செய்வ அப்படின்னு அந்த கொசு வந்து எலிக்கிட்ட கேட்டுச்சு. எலி சொன்னிச்சு, நான் வந்து முறுக்கு, அதிரசம், அது மாதிரி அரிசி, பருப்பு, உளுந்து, நெல், இது மாதிரி பக்கத்து வீட்டில் என்னென்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் கொண்டாந்து கூட நான் உனக்கு கொடுப்பேன், நான் வந்து உன்னை கடைசி வரைக்கும் நான் கண் கலங்காமல் பார்த்துப்பேன் அப்படின்னு இந்த கொ எலி சொன்னிச்சு கொசுக்கிட்ட. ஏ பரவாயில்லையே, நீ ரொம்ப நல்லா என்னை கவனிக்கிற மாதிரி தெரியுது, அதே மாதிரி உன்னுடைய உணவெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்குது, சரி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த கொசு எலிக்கிட்ட சொல்லிச்சு. உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. பார்த்தா அதிக பேருக்கு சொல்லாமல் ஒரு ஆயிரம் கொசுக்கிட்ட சொல்லிவிட்டு, ஆயிரம் ஈக்கிட்ட சொல்லிவிட்டு, எலி வந்து ஒரு ஐநூறு எலிக்கிட்ட சொல்லி கொசுக்கும் கல்யாணமும் பயங்கரமாக நடக்குது க அந்த காட்டுக்குள்ளார. நடந்ததுக்கப்புறம் அதாவது அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டாங்க. இந்த கொசும் எலியும் அவங்க இருப்பிடத்துக்கு போகிறாங்க. அவங்க வீட்டில் போய் நைட்டு ஜாலியாக இருந்துட்டு, சரி சாப்பாடு எதாவது வேணுமான்னு சொல்லிட்டு அந்த கொசு எலி கேட்குது கொசுக்கிட்ட, என்ன சாப்பிட்ற அப்படின்னுச்சு. எனக்கு ரொம்ப பசியாக தான் இருக்குது, ஏதாவது கொண்டாந்து கொடு அப்படின்னு சொல்லும்போது எலி சொன்னிச்சு, இரு இரு பக்கத்து வீட்டில் ஒரு பாட்டி இப்போ அடை செஞ்சிட்ருக்குறாங்க, வடை செஞ்சிட்ருக்குறாங்க, முறுக்கு செஞ்சிட்ருக்காங்க, அதனால நான் அதில் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலி அந்த கொசுவை தனியாக விட்டுட்டு போயிடுச்சு. போய் பார்த்தா அந்த ஒரு பாட்டி நல்லா வடை செஞ்சிட்ருக்குறாங்க, அதிரசம் பண்ணிகிட்ருக்காங்க, முறுக்கு செஞ்சிட்ருக்குறாங்க. இந்த எலி என்னாச்சுன்னா மேலே ஒரு பரனில் போய் உட்காந்துருக்கு. உட்காந்துக்கிட்டு எப்போ அந்த பாட்டி தூங்குவா, நம்ம ஒரு வடையை எடுத்துகிட்டு போயிடலாம் அல்லது ஒரு அதிரசம் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து பார்த்துட்டே இருக்குது. அந்த பாட்டி தூங்குற மாதிரி தெரில. நைட்டு பார்த்திங்கன்னா ஒரு மணி ரெண்டு மணி ஆச்சு, மூணு மணி ஆச்சு. அது வரைக்கும் அந்த பாட்டி நிறையா வடை, முறுக்கு, அதிரசம் எல்லாம் செஞ்சு அடுக்கிட்டே இருக்க தவிர தூங்குற மாதிரி தெரியல. கொசும் உட்காந்து அந்த எலியும் உட்காந்து உட்காந்து பார்த்துட்டே இருக்குது. ரொம்ப டைம் ஆகி போச்சு. இந்த நேரத்தில் இந்த கொசு என்னாச்சுன்னா, ஐயையோ நம்ம புருஷன் போனவரை காணுமே, என்னாச்சு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அழ ஆரம்பிச்சிச்சாம். அது அழுது அழுது பார்த்திங்கன்னா ஒரு சொம்பு நிறையா அல்லது கொட்டாஞ்சி நிறையா கண்ணீரை பிடிச்சி வச்சுருக்கு, அழுது அழுது கண்ணீரை பிடிச்சி வச்சுட்டு உட்காந்துருக்கு, அழுதுகிட்டே உட்காந்துருக்கு. இந்த எலி என்னாச்சுன்னா விடிய காலைல மூன்றரை நாலுக்கு தான் அந்த பாட்டி கொஞ்சம் அசர்ற முறுக்கு செய்கிற பாட்டி அங்கேருந்து ஒரு அதிரசத்தை தூக்கிட்டு வேகமாக ஓடியாருது. வந்து கொசை பார்த்தா உட்காந்து அழுதுகிட்டு உட்காந்துருக்கு. உடனே எலி கேட்டுச்சான், கொசு கொசு என்ன ஏன் இப்படி அழுதுட்டு உட்காந்துருக்குற அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாம் நீ வந்து இவ்வளோ தூரம் போயிருக்கிற எனக்காக, இது டைம் ஆகி போச்சு, ரொம்ப நாளாக இப்போ நேரம் ஆகி போச்சு, நான் காணும்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆமாம் இது என்ன அது கொட்டாஞ்சியில் நான் அழுத கண்ணீர்னு இந்த கொசு சொல்லியிருக்கேன். ஐயோயோ எனக்காக இவ்வளோ பாசமாக இருக்கா என் மேலே அப்படின்னு சொல்லி இந்த எலி என்ன பண்ணிருக்கு, அந்த கொசுவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு மூஞ்சிக்கிட்ட வச்சு முத்தம் கொடுத்துருக்கு. அது முத்தம் கொடுக்கும்போது என்னாச்சுன்னா கொசு டக்குன்னு அதை எலியோட மூக்கு உள்ளே போயிடுச்சு. மூக்கில் போயிடுச்சுன்னா அவ்வளோதான், எலி எடுத்து எடுத்து பார்க்குது, எடுக்க முடியல. கடைசியில் பார்த்தோன்னா அச்சுன்னு ஒரு தும்மல் போட்டுச்சு அந்த எலி. அவ்வளோதான், அந்த கொசு என்னாச்சுன்னா மூக்குள்ளே போனது வெளியில் வந்து செத்துடுச்சு. செத்து கீழே விழுந்து போச்சு. ஐயையோ நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருந்துச்சு அந்த கொசு, இது செத்து போச்சுன்னு சொல்லிட்டு உடனே எலி என்ன பண்ணுச்சு, பாவம் நம்மளும் இந்த மாதிரி அது மேலே பாசமாக இருந்தால் அது நம்மளை பாசமாக இருந்துச்சு, இது இறந்து போச்சு சொல்லிட்டு சரி எல்லாருக்கும் சொல்லிட்டு என்ன பண்ணுச்சுன்னா அந்த கொசை வந்து கொளுத்துது. நம்ம எரிக்கிறாங்களோ அந்த மாதிரி அந்த கொசு எரித்து ஏழு குடம், ஏழு குடத்தில் அது அங்கத்தை அள்ளுது. ஏழு குடத்தில் அதனுடைய அங்கன்னா அது என்ன, அது எரித்த கறி இதெல்லாம் அள்ளிட்டு போய் கடலில் கொட்டலான்னு சொல்லிட்டு இந்த எலி என்னாச்சுன்னா அந்த ஏழு குடத்தில் அந்த அங்கத்தை அள்ளி கொண்டு போய் கடலில் கொட்டிடுது. கடல் பார்த்தீங்கன்னா இந்த அந்த கறி இல்லையா, எரிச்ச சாம்பல்லாம் கொட்டினோடனே கறி இந்த கடல் வந்து அப்படியே கலர் மாறி போச்சு, கருப்பு கலராக மாறி போச்சு. அவ்வளோ சாம்பல் கொட்டியிருக்குங்க. அதே மாதிரி இந்த கடலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீற்றத்தில் அதுவும் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு. என்னடாச்சு கடல் கேட்டுச்சான் எலிக்கிட்ட, என்ன எலி ஏது இவ்வளோ சாம்பல் கேட்டுச்சு. ஐயோ நான் வந்து ஒரு கொசு கல்யாணம் பண்ணேன் கல்யாணம் பண்ணேன் அது திடீர்னு இறந்து போச்சு, அதை எரித்து இந்த சாம்பல் தான் கொண்டு வந்து இங்கே கொட்டுறேன் அப்படின்னு சொன்னால் கடலுக்கு ரொம்ப வருத்தமாகி போச்சு. சரின்ட்டு அந்த கொசு என்னாச்சுன்னா அந்த இது க சாம்பலில் கொட்டிட்டு எலி வீட்டுக்கு வந்துடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு யானை எப்பயுமே அந்த கடலில் போய் தண்ணி குடிக்குமா. தண்ணி குடிக்க போனால் யானை கேட்டுச்சான் கடலை பார்த்து, என்ன கடல் கடலை இவ்வளோ நாளாக நல்லா அழகாக இருப்ப, நல்லா அலை அடிச்சிட்ருக்கு, இன்றைக்கி என்ன ரொம்ப சோகமாக இருக்கிற, கலர் மாறி போச்சு அப்படின்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த கடல் சொன்னிச்சான், ஐயோயோ இது மாதிரி எலி அண்ணன் அதோட ஒய்ஃபு அதோட மனைவி இறந்துட்டாங்க, அதை அந்த அதை எரித்து அதை சாம்பலை கொண்டு வந்து கடலில் கொட்டினாங்க, அதனால எனக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கடல் சொன்னிச்சான் யானைக்கிட்ட. ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு யானையை வருத்தப்பட்டு என்னாச்சுன்னா ஒரு பக்கம் தந்தத்தை உடைச்சிக்கிட்டது. ஒரு பக்கம் தந்தத்தை உடைச்சிட்டு ரொம்ப சோகமாக வந்து ஒரு ஆலமரத்தடியில் படுத்துருக்கு அந்த யானை. அப்போ அந்த ஆலமரம் என்னாச்சுன்னா யானையை பார்த்து கேட்டுச்சான், யானை யானை இவ்வளோ நாளாக ரொம்ப சந்தோஷமாக வந்து உட்காந்துருப்ப, இன்றைக்கி என்ன ரொம்ப சோகமாக ஒரு அது இல்லாமல் ஒரு பக்கம் தந்தத்தை உடைச்சிருக்கிற அப்படின்னு அந்த ஆலமரம் வந்து யானையை கேட்டுச்சான். அதுக்கு அந்த யானை சொன்னிச்சான், எலி அண்ணன் பொண்டாட்டி கொசு செத்து அதை எரித்து அது அங்கே தள்ளி ஏழு குடத்தில் அங்கே தள்ளி கடலில் கொட்டிட்டாங்க. கடல் ரொம்ப அப்படியே கஞ்சா போய் அது கலைஞ்சி போச்சு. அதனால் அந்த சோகத்தை நான் பார்த்துட்டு ஒரு பக்கத்தை யா தந்தத்தை உடச்சிக்கிட்டுன்னு சொல்லிட்டு யானை சொன்னிச்சான். ஐயோ அப்படியா, இந்த எலியோட பொண்டாட்டி கொசு செத்து போச்சா அப்படின்னு சொல்லிட்டு யா அந்த ஆலமரம் என்ன பண்ணுச்சுன்னா தழையெல்லாம் அப்படியே உளுத்து கொட்டி போச்சான். கொட்டிட்டு வெறும் அப்படியே ம மொட்டையாக நிற்கிது, வெறும் கிளை கிளையாக வச்சு நிற்கிது அந்த ஆலமரம். அப்போ அந்த ஆலமரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கொக்கு வந்து எப்பயுமே உட்காந்துக்கிட்டு அதில் சாப்பிட்டுட்டு அது போகும். அப்போ கொக்கு வந்து ஆலமரத்தை பார்த்து கேட்டுச்சான், என்ன ஆலமரம் இன்றைக்கி வந்து இந்த மாதிரி தழையெல்லாம் கொட்டிருக்கேன்னு சொல்லும்போது இந்த கதை சொல்லுது. என்ன கதை? இது மாதிரி கடல் வந்து கலைஞ்சி போச்சு, எலி யானை பொண்டாட்டி கொசு செத்து யானை தந்தத்தை உடச்சு இங்கே வந்து படுத்துருந்துச்சு, அதனால் நான் வந்து வருத்தப்பட்டு இந்த தழையெல்லாம் கொட்டிச்சுன்னு சொல்லிச்சான். ஐயோ அப்படியா, எலி யானை பொண்டாட்டி கொசு செத்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கொக்கு என்ன பண்ணுச்சான், ஒரு பக்கத்து கண்ணை குத்தி அது தோண்டி எடுத்துச்சான். அது கண்ணை தோண்டி எடுத்துக்கிட்டு மீன் பிடிக்க போகும். அது எப்பயுமே ஒரு வாய்க்காலில் போய் உட்காந்துருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா அந்த கொக்கு போய் வாய்க்காலில் மீன் பிடிக்கிறது உட்காந்துருக்கு. மீன்லாம் வந்து வந்து போகுதுங்க. ஒரு மீனை கூட அந்த கொக்கு பிடிக்கல, ஏன்னா ஒரு கண் இல்லை. அப்போ ஒரு பெரிய ஒரு மீன் கேட்டுச்சான், கொக்கு கொக்கு என்ன இன்றைக்கி எல்லாம் வந்து மீன் சாப்பிட்டு உட்காந்துருப்பேன், இன்றைக்கி வந்து எந்த மீனும் போகுது வருது சாப்பிடாம உட்காந்துருக்கு, என்ன காரணம்னு கேட்டுச்சான். ஒன்றும் இல்லை, இது மாதிரி எலி என்ன பண்ணி கொசு செத்து அதனுடைய அங்கத்தை அள்ளி கடலில் கொட்டினாங்க. கடல் வந்து கஞ்சியாக போயிடுச்சு, கலைஞ்சி போயிடுச்சு. அதனால் யானை தந்தத்தை உடச்சிக்கிட்டு ஆலமரம் தழையை கொட்டுருச்சு, அதில் போய் நான் உட்காந்தேன். நான் அந்த வருத்தம் தா தாங்க முடியாமல் நான் வந்து கண்ணை குத்திக்கிட்டேன்னு சொல்லிச்சான். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சுன்னா அந்த மீன் அந்த வாலை அறுந்து போச்சு. அது மீன் என்ன பண்ணுச்சுன்னா தன்னுடைய வாலை அது அறுத்துக்குச்சு. வாலை கட் பண்ணிவிட்டு அந்த மீன் எப்படியும் அப்படியும் ஓடிட்டு விளையாண்டு கிடக்கு. அந்த மீனை பிடிக்கிறதுக்கு ஒருத்தர் வராரு. மீனவர் வந்து மீனை பிடிக்கும் போது பார்த்திங்கன்னா எல்லா மீனுக்கும் வால் இருக்குது, இந்த மீனுக்கு மட்டும் வால் இல்லை. அவர் கேட்குறாரு, என்ன மீன் உன் வாலை காணோம், ஏன் என்ன காரணம் கேட்கும்போது மீன் சொல்லுது இந்த கதையெல்லாம். இது மாதிரி எலி என்ன பண்ணி கொசு செத்து அது அங்கே தள்ளி கொட்டி கடலில் கடல் கஞ்சா போய் யானை தந்ததை உடச்சி ஆலமரம் தழையை கொட்டி கொக்கு கண்ணை தோண்டிடுச்சு, நான் வந்து வாலை அறுத்துக்கிட்டு இருந்துச்சான். ஐயோ அப்படியா, அந்த கொசு செத்து போச்சா அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சுன்னா இவன் என்ன பண்ணுறான், அந்த வலையெல்லாம் போட்டு கிழிச்சிட்டு மீன் பிடிக்கிற ஒன்று சொல்லிட்டு வலையை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருந்துக்கிறான். அப்போ எதிரில் வந்திருக்காங்க அந்த மீ வண்ணா இருப்பாங்க இல்லையா, துணி துவைக்கிறாங்களே, அவங்க வந்து என்ன மீன் வர இன்றைக்கி இவ்வளோ நாளாக மீன் பிடிச்சி வரீங்க, இன்றைக்கி வந்து மீன் இல்லை ஒன்றும் இல்லாமல் வலையெல்லாம் கிழிச்சி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி இந்த கதையெல்லாம் சொல்கிறாரு அவர். இதே மாதிரி சொன்னதுக்கப்புறம் அந்த கொக்கு கண்ணை தோண்டிச்சு, மீன் வாழை அறுத்துக்கிச்சு, நான் வந்து வலையெல்லாம் போட்டு இந்த மாதிரி கிழிச்சிட்டேன்னு சொல்லியிருக்காரு. ஐயோ அப்படியா, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் இந்த ஸ்கூல் பசங்களோட துணியெல்லாம் துவைக்கிறாரு. அவர் அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த துணியெல்லாம் போட்டு கொளுத்திட்டார். அவருடைய வருத்தம் தாங்க முடியாமல் அவர் இந்த வண்ணார் வந்து என்ன பண்ணுறாருன்னா அந்த துணியெல்லாம் போட்டு கொளுத்திட்டு சும்மா வெறுமனே வீட்டுக்கு போயிட்டுருக்கிறாரு. அப்போது அந்த பசங்கள்லாம் வந்திருக்கானுங்க குறுக்க வந்து, ஐயா ஐயா அது மாதிரி நான் ட்ரெஸ்லாம் கொடுத்தேனே, அந்த ட்ரெஸ்லாம் துவைச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லும்போது இவர் கதை சொல்லியிருக்காரு. இது மாதிரி அந்த மாதிரி கொசு இறந்து போச்சு, அதை அது அங்கே தள்ளி கை எலி வந்து கடலில் கொட்டி போச்சு, கடல் இந்த கதையெல்லாம் சொல்கிறாரு. அந்த பசங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்கூல் பசங்களாம் ஐயோ இவ்வளோ கஷ்டமானு சொல்லிட்டு அவன் சிலேட்டு புக்கு எல்லாத்தையும் போட்டு கொளுத்திடுறானுங்க. கொளுத்திட்டு அழுதுட்டு வீட்டுக்கு போகிறானுங்க.
வீட்டுக்கு போகும்போது அவங்களுடைய அம்மா அப்பாலாம் வந்து இந்த பிள்ளைங்கள்லாம் பிடிச்சிட்டு கேட்குறாங்க, என்னடா இந்த மாதிரி ஸ்கூலுக்கு போய் வந்தீங்க, எங்கடா புக்கு சிலேட்லாம் காணும்போது, இல்லைம்மா இது மாதிரி எலி எண்ணெய் பண்ணி கொசு செத்துச்சான், அதை கடலில் கொட்டி கொட்டிருக்காங்க, அது அங்கத்தை கடல் கஞ்சா போய் யானை தந்தம் உடச்சி அதுக்கப்புறம் ஆலமரம் தழையை கொட்டி கொக்கு கண்ணை தோண்டி மீன் வாலை அறுத்து மீன் ஒரு வலையை கொளுத்திட்டாரு, எனக்கு துணி துவைச்சி கொடுக்குற அந்த வண்ணார் வந்து அவர் துணியெல்லாம் போட்டு கொளுத்திட்டாரு, அதனால தான் நான் சிலேட்லாம் போட்டு உடச்சிட்டேன்னு அவன் சொல்லிட்டுருக்கானுங்க. ஐயையோ, இவ்வளோ ஒரு கொடூரமான கதை நடந்திருக்கு, நாம் இனிமேல் எதுக்கு உயிரோடு இருக்கணும், நாம் எதுக்கு இந்த கிராமத்தை இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அந்த கிராமத்து சனங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு அவங்க வீடெல்லாம் பிடிச்சி கொளுத்திட்டாங்களாம். அந்த கிராமமே அழிஞ்சு போச்சு. எதனால்? இந்த கொசு செத்துனால. இந்த கதையை வந்து அந்த பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், ரொம்ப அப்படியே அது நடந்த மாதிரி நமக்கு ஒரு கற்பனை பண்ணும்போது அந்த கதை நடந்த மாதிரியே சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்படியே மே மேக்ஸிமம் தூங்கிடுவோம். இந்த கதை உங்களுக்கு ஒரு கொசுவால் ஒரு கிராமமாக அழிஞ்சு போச்சு பாருங்கள். அதனால் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் பிள்ளைங்களுக்கும் சொல்லுங்கள். அடுத்த கதையில் நம்ம சந்திப்போம். நன்றி.